ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈரோடு எஸ்பிபி பார்க்ல தான் வந்து வந்திருக்கோம். நான் வந்து சேல்ஸுக்காக ட்ரெஸ் எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்றேன்னு வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஸ்ரீ குமரன் கார்மெண்ட்ஸ் இருக்குது பாத்தீங்களா. இவங்களே வந்து மேனுஃபேக்சரிங் வந்து பண்றாங்க. இவங்க கிட்ட வந்து எல்லா இதுவுமே இன்னர் வேர்ஸ்ல இருந்து Nighty, inskirt, அப்புறம் நம்மளோட நைட் ட்ரெஸ் இந்த மாதிரி வந்து எல்லாமே இருக்குது. இதோட ரேட் டீட்டெயிலு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு குவாலிட்டியுமே வந்து ரொம்ப நல்லா இருக்கு. நான் ஒரு லைன் வந்து பார்த்துட்டு தான் வந்து உங்களுக்கு நமக்கும் வந்து வீடியோ வந்து கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்றேன். இப்ப வாங்க உள்ள போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கறத வந்து நம்ம வந்து பாத்திரலாம். இப்ப என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட பேர் தான் வந்து வச்சிருக்காங்க, ஸ்ரீகுமார் கார்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி கொஞ்சம் உள்ள வந்தோம் அப்படின்னா இவங்களோட மெயின் பிரான்ச் வந்து பாத்தீங்க அப்படின்னா இங்க எஸ்பிபி கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து ஈரோட்டுக்கு புதுசு அப்படிங்கறதுனால நமக்கு வந்து சரியா அட்ரஸ் வந்து சொல்ல தெரியல. அதனால வந்து அவங்கள்ட்டயே வந்து எல்லாமே நம்ம டீட்டெயிலா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பாத்தீங்கன்னா மெயினா வந்து நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்குது. நமக்கு நைட்டில இருந்து டாப்பு, லெகின்னு, ஷாலு எல்லா ஐட்டம்ஸுமே வந்து இங்க இருக்குது. நம்ம ஒவ்வொரு இதா வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ இது வந்து இன்னர் ஒர்க்குனே தனியா வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நைட்டிஸ்க்கு inskirt, அதுக்கப்புறம் வந்து டாப்பு, லெகின், ஷால் இந்த மாதிரி வந்து வச்சிருக்காங்க. இப்போ ஒவ்வொரு கலெக்ஷனா நம்ம வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம்.
வணக்கங்க, நம்ம எஸ்குமார் கார்மெண்ட்ஸ் ஈரோட்ல இருந்து பேசுறேங்க. நம்ம 35 வருஷமா நைட்டிஸ் இன்னர்ஸ்லாம் ஓன் மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கடை வந்து ஈரோடு ஈஸ்வரன் கோயில் வீதியில எஸ்பிபி சில்க்ஸ் ஆப்போசிட்ல இருக்குங்க ஹெட் ஆஃபீஸ். ஈரோட்லயே வந்து டிவிஎஸ் ஸ்ட்ரீட்லயும் நம்மளது பழைய பேங்க் ஆஃப் பரோடாவுக்கு கீழே இருக்குங்க. அது இல்லாமல் டெக்ஸ் வேலியில குளோபல் மார்க்கெட்லயும் இருக்குங்க. எங்க போனீங்கனாலும் ஹோல்சேல் எடுத்துக்கலாங்க. ஹோல்சேல் பார்த்தீங்கன்னா நீங்க மினிமம் வீட்டில் சின்ன லெவலில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரிங்க, இல்லை சின்ன கடை, பொட்டிக்கு, இல்லை ஷோரூம் எப்படின்னாலும் ஓகேங்க. நீங்க என்ன குவான்டிட்டி உங்களுக்கு வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. எல்லா ஏரியாவுக்கும் நம்ம வந்து ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் பண்ணிக்கலாங்க. இப்போ என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து டல் காட்டன் நைட்டிங்க. சைஸ் வந்து எக்ஸல். இதோட ப்ரைஸ் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் உங்களுக்கு 100 ருபீலேருந்து இருக்குங்க. டல் காட்டன் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 வருங்க. 120லேருந்து உங்களுக்கு மேக்ஸிமம் 350 400 முடியும் நம்ம கிட்ட நைட்டிஸ் இருக்குங்க. இது வந்து ப்ராப்பர் எக்ஸல் சைஸ் வந்துருங்க. ஹைட் பாருங்க, 54 இன்ச் ஹைட் வந்துருங்க. இது வந்து ஸ்டிச்சஸ் எல்லாமே உங்களுக்கு க்ளோஸ் ஸ்டிச் வந்துருங்க. நெருக்கமான தையல் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா நெருக்கமான தையல் இருக்குங்க. ஃப்ரண்ட்ல உங்களுக்கு ஒரு பாக்கெட் வந்துருங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் வந்துடும். சேம் அதுலேயே இது XXL வருங்க. இதோட பேக்கிங்க்கு பார்த்தீங்கன்னா 5 பீஸ் வருங்க. அஞ்சுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்துடும். பேக்கிங் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி 5 பீஸ் 5 கலர்ஸ் வந்துருங்க.
நெக்ஸ்ட் இது வந்து காட்டனுங்க, பியூர் காட்டன் வெரைட்டி. இது வந்து elastic type nighty, porcine fabric வரும். இது வந்து பேசிக் மாடலுங்க எலாஸ்டிக் டைப்புங்கிறது. இது வந்து உங்களுக்கு இப்போ இந்த 120, 150, 130 அந்த மாதிரியான ரேஞ்சஸ்னால் நீங்கள் மினிமம் ஒரு 160, 170 ருபீஸ் நீங்கள் சேல் பண்ணலாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு 3 பீசஸ் 500 அந்த மாதிரி ஆஃபர் கூட நீங்கள் பண்ணலாங்க. ஆஃபர் மாதிரி போகணும். நெக்ஸ்ட் இப்போ அதுலேயே வந்து இது ட்ரிபிள் எக்ஸல் சைஸுங்க. சேம் எலாஸ்டிக் அதே பேட்டர்னில் இது ட்ரிபிள் எக்ஸல் சைஸ். இப்போ இது பார்த்தீங்கன்னா காட்டன் வெரைட்டியில் நல்ல குவாலிட்டிங்க, நல்ல குவாலிட்டி காட்டன். இது வந்து கேரளா டைப் நைட்டி, சென்ட்ரல் எந்த பைப்பிங்கும் வராதுங்க. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு 160 அந்த ரேஞ்ச் வருங்க. சைஸ் எல்லாமே ப்ராப்பர் சைஸ் வந்துடும். இதில் வந்து எந்த ஒர்க்ஸும் இருக்காதுங்க. பேசிக் நைட்டி தான் அது. கிளாத் வந்து நல்லாயிருக்கும். கலர்ஸ் வந்து உங்களுக்கு 5 கலர்ஸ் வருங்க பேக்ஸ். இது பார்த்தீங்கன்னா சேம் வெரைட்டிலேயே உங்களுக்கு சென்டரில் பைப்பிங் நெக் வந்துருங்க. பைப்பிங் வித் ஜிப் வந்துடும். இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸுமே வந்துருங்க. நெக்ஸ்ட் இதுவும் சேம் பைப்பிங் வெரைட்டிலே உங்களுக்கு வித் பாக்கெட் வந்துருங்க. ஃப்ரண்ட் பாக்கெட் வந்துடும். இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சைட் பாக்கெட்டு ஓவர்லாக்ஸ் வந்துருங்க. இந்த மாதிரி சைட் பாக்கெட்ஸ் வந்துடும். ஃபுல்லாகவே ஓவர்லாக் கூட வந்துடும். இது வந்து mix and match type nighty, சென்டரில் ஃப்ளீட் செட்ஸும் வந்துடும். பேக்கிங்க்கு 5 பீசஸ் 5 டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வந்துருங்க. இதெல்லாமே நீங்கள் ஒரு 250, 280 ரேஞ்ச் போய் சேல் பண்ணலாம். சேம் அதுலேயே உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல் சைஸஸ். சேம் அதே வெரைட்டிலேயே உங்களுக்கு ஜிப்பும் இருக்குங்க, வித்தவுட் ஜிப்பும் இருக்குது, ஜிப்லெஸ்ஸும் இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது ரஜ்வாடி டைப்புங்க. இந்த ரஜ்வாடி பிரிண்ட்ஸ் ஃபுல்லாகவே கடி பிரிண்ட்ஸ் டைப்பில் தான் வரும். கிளாத் நல்லா இருக்கும். இது வந்து உங்களுக்கு சைட் பாக்கெட் ஓவர்லாக் கூட வந்துருங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அரௌண்டு 220 அந்த ரேஞ்ச் வருங்க. இதெல்லாம் நீங்கள் மினிமம் உங்களுக்கு 280, 300 ரேஞ்சுக்கு சேல் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா இந்த லேட்டஸ்ட்டாக ஃப்ராக் டைப் நைட்டிஸ் இருக்குங்களா. ஃப்ராக் டைப்பில் உங்களுக்கு பஃப் ஹேண்டோட வந்துடும். டைப் வந்து வி நெக்கோட வந்துருங்க. இதில் ஜிப்பும் இருக்குது, வித்தவுட் ஜிப்பும் இருக்குது. சைட் பாக்கெட்ஸ் ஓவர்லாக்ஸோட வந்துருங்க. ரோப் வந்து வந்துடும், டைப் பண்ணுற மாதிரி ரோப்ஸ் வந்துடும். இதெல்லாம் இப்போ ஆன்லைனில் 500, 450 அந்த ரேஞ்ச் போய் சேல் பண்ணுறாங்க. இதெல்லாம் நம்ம கிட்ட எடுத்து நீங்கள் வந்து ஒரு 350, 400க்குள்ளே நீங்கள் சேல் பண்ணலாங்க. நல்ல குவாலிட்டியாக இருக்கும். கலர்ஸ் மிக்ஸ் அண்ட் மேட்சும் இருக்குங்க. நார்மல் ஆல் ஓவர் கலர்ஸும் இருக்குங்க. இந்த சேம் வெரைட்டிலே ஆல் ஓவர் ஸ்டைலுங்க. ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 ஹைட் தான் வரும். கீழே எல்லாமே உங்களுக்கு ஃப்ரில்ஸ் வந்துடும். இது வந்து ரஜ்வாடி டைப் நைட்டிங்க. இதுவும் உங்களுக்கு வந்து 220 ரேஞ்ச் வரும். பிரிண்ட்ஸ் எல்லாமே இது கலர்ஸ் எல்லாமே அட்ராக்டிவாக இருக்குங்க. இது வந்து வித்தவுட் ஜிப், வித் ஜிப் ரெண்டு பேட்டர்னும் இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் நைட்டிங்க. இது வந்து அல்ஃபைன் கிளாத் வரும். அல்ஃபைன் ஃபேப்ரிக்னே சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு பிராண்டட் சைஸ் வந்துருங்க. இந்த மங்கை, பொம்மிஸ் அந்த மாதிரி பிராண்டட்ல வர மாதிரியான குவாலிட்டி வரும். நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டர்ட் வந்துடும். இதெல்லாம் பிராண்டட்லலாம் உங்களுக்கு 700, 800 முடி சேல் பண்ணுறாங்க. இது நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணி நீங்கள் வந்து ஒரு 500, 450 அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் சேல் பண்ணலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு சைடு பாக்கெட்ஸு, ஓவர்லாக்ஸ் வந்துடும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்ட் ஜாஸ்தி வருங்க. இது வந்து ரஜ்வாடியிலேயே வந்து இன்னும் ஸ்பெஷல் கிளாத்துங்க. இது உங்களுக்கு சைட் பாக்கெட் ஓவர்லாக்கோட வந்துடும். இது வந்து உங்களுக்கு 240 ரேஞ்ச் வருங்க. இதெல்லாம் நீங்கள் ஒரு 350, 400 முடி சேல் பண்ணலாங்க. கிளாத் நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இது வந்து காட்டன்லேயே கொஞ்சம் மெசரைஸ்டு காட்டனுங்க. இது வந்து ப்ரீமியம் ஃபேப்ரிக்கு. இதெல்லாம் பிராண்டட்ல வந்து உங்களுக்கு 800 முடி கொடுப்பாங்க. நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து அரௌண்ட் உங்களுக்கு 350 அந்த ரேஞ்ச் வருங்க. 350 to 380 வரும். இது உங்களுக்கு நீங்கள் ஒரு 500, 550 முடி நீங்கள் சேல் பண்ணலாங்க. நெக்ஸ்ட் இது நைட்டிலேயே வந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிங்க. கஃப்தான் டைப் நைட்டி. கஃப்தான்ங்கிறது உங்களுக்கு ஹிப்பில் வந்து இந்த மாதிரி எலாஸ்டிக் டைப் வந்துருங்க. கை எல்லாமே உங்களுக்கு பட்டர்ஃப்ளை டைப்பில் இருக்கும். இது உங்களுக்கு XL, XXL ரெண்டு சைஸ் இருக்குங்க. கலர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாமே ஓவர்லாக்ஸோட வந்துருங்க. இப்போ இது வந்து பாந்தினி டைப் நைட்டிலே உங்களுக்கு ரஜ்வாடி பிரிண்ட் வருங்க. இந்த இப்போ ரஜ்வாடி பிரிண்ட் வந்து நல்லா ட்ரெண்டிங்கில் இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஃப்ராக் டைப்பில் வந்துடும். உங்களுக்கு ஃப்ளீட்ஸு, சைட் பாக்கெட்ஸ் வந்துடும். கீழே ஃபுல்லாகவே ஓவர்லாக்ஸ் வந்துருங்க. டிசைன்ஸ் எல்லாமே நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. பேக்கிங் எல்லாமே 5 பீசஸ் வந்துடும். இது வந்து நம்ம லவுடோன்ஸ்லேயே ப்ரீமியம் வெரைட்டிங்க. இது வந்து உங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. எல்லாம் சைட் பாக்கெட் ஓவர்லாக் கூட எல்லாமே ஃபேப்ரிக் வந்து ப்ரீமியம் ஃபேப்ரிக்கில் பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு செக்ஸ் அந்த மாதிரியான கிளாசிக்கான பிரிண்ட்ஸ் வந்துருங்க. இப்போ இது இன்னொரு வெரைட்டி காட்டன்லேயே வந்து பாந்தினி டைப்பு. உங்களுக்கு வந்து பிரிண்ட்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இது எல்லாமே சைட் பாக்கெட் ஓவர்லாக் டைப் தான் உங்களுக்கு. கொஞ்சமாக. நெக்ஸ்ட் இது காட்டன்லேயே வந்து பத்திக் டைப் நைட்டிஸுங்க. பத்திக் டைப் வந்து சம்மருக்கு நல்லா போகுங்க. பத்திக்லேயே வந்து ஸ்பெஷல் வெரைட்டி. உங்களுக்கு சைட் பாக்கெட் ஓவர்லாக் வந்துருங்க. இது வந்து ஃப்ளீட்ஸும் இருக்குங்க. சுடிதார் கட்டிங் ரெண்டு பேட்டர்னும் இருக்கு. இது வந்து ரேயான் டைப் நைட்டிங்க. நம்ம காட்டன் வெரைட்டிஸும் இருக்குங்க. காட்டன்லேயே பத்திக் இருக்கு, பாந்தினி இருக்கு. இது இல்லாமல் அல்ஃபைனு, இது ரேயான் வெரைட்டிங்க. ரேயான் இதெல்லாமே சம்மர், வின்டர் எல்லா சீசனுக்கும் யூஸ் பண்ணலாம். இது ஷோல்டருக்கு இந்த மாதிரி பேட்ஸ் வந்துருங்க. ஷோல்டருக்கு பேட்ஸ் வந்துடும். ஜிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ப்ரீமியம் ஜிப்ஸ் வந்துருங்க. எதுவுமே கம்ப்ளைண்ட் வராது. சைட் பாக்கெட் ஓவர்லாக் வந்துடும். இதெல்லாம் மினிமம் நீங்கள் ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் முடியும் லைஃப் வருங்க. பிராண்டட்லலாம் இது சேம் 800, 1000க்கு சேல் பண்ணுறாங்க. ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து அரௌண்ட் உங்களுக்கு 350, 380 அந்த ரேஞ்ச் வந்துருங்க.
சேம் உங்களுக்கு ரயான் வெரைட்டிலே இது வந்து சுடி கட்டுங்க. முன்னாடி பார்த்தது ஃப்ளீட் மாடலு, இது வந்து சுடி கட்டு வந்துடும். இது நைட்டிலே பார்த்தீங்கன்னா ஹிப் எலாஸ்டிக் டைப் வருங்க. இது மேக்ஸிமம் டீனேஜர்ஸ் இந்த மாதிரி அந்த ஜென்ரேஷன்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரி வருங்க. இப்போ நெக்ஸ்ட் ஜென்ரேஷன்ஸ் நைட்டிஸ் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டாங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதுலேயும் உங்களுக்கு சைட் பாக்கெட்ஸ் எல்லாமே வந்துருங்க, ஓவர்லாக்ஸ் வந்துடும். இதில் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸும் இருக்குங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா 60 இன்ச் ஹைட் வருங்க. லேடிஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப டாலாக இருப்பாங்க. அவங்களுக்கான சைஸஸ் வந்து எங்கேயும் கிடைக்காது. அந்த மாதிரி ஐட்டம்ஸும் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கோம். இதுவும் வந்து உங்களுக்கு சைட் பாக்கெட்ஸ் எல்லாமே வந்துருங்க, ஓவர் லாக்ஸ் எல்லாமே வந்துடும். எல்லாமே நம்ம ஓன் கார்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறதுனால உங்களுக்கு மோஸ்ட்லி எல்லாமே ஓவர் லாக்ஸ், சைட் பாக்கெட்ஸ், பேசிக் மாடல்ஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இது வந்து மெட்டர்னிட்டி டைப் ஃப்ராக்குங்க. இது வந்து நீங்கள் டாப்பாகவும் யூஸ் பண்ணலாம், நைட்டியாகவும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் வந்து ஃபீடிங் பர்பஸ்க்கு ஃபீடிங் நைட்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இது வந்து இந்த மாதிரி இன்விசிபிள் ஜிப்ஸ் வந்துருங்க. ஃபீடிங் பர்பஸ்க்கு உங்களுக்கு ரெண்டு சைடுமே இந்த மாதிரி இன்விசிபிள் ஜிப்ஸ் வந்துடும். கைக்கு வந்து இந்த மாதிரி பப் ஸ்லீவ்ஸ் வந்துருங்க. சென்டரில் உங்களுக்கு ஃப்ளீட்ஸ் வந்துடும், ரோப்ஸ் வந்துடும் டைப் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட் வந்து ஹைட் உங்களுக்கு 3/4 ஹைட் தான் வருங்க. அதனால் நீங்கள் டாப் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நைட்டி பர்பஸாக இல்லாமல் நீங்கள் வெளியவும் நீங்கள் போட்டு போகலாம். சைட் பாக்கெட்ஸ் எல்லாமே வந்துருங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு ஓவர்லாக்ஸ் வந்துடும். ஃபேப்ரிக்கும் வந்து 100% காட்டனு. இது வந்து இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. ஆன்லைனில் வந்து இன்ஸ்டாகிராமில் எல்லாமே நிறைய ப்ரொமோஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் 500, 600 கொடுப்பாங்க. இது நம்ம ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு அரௌண்டு 300 தான் வருங்க. நைட்டிலே இது வந்து 3/4 ஸ்லீவ் நைட்டிங்க. முஸ்லீம்ஸ் இருக்கிற ஏரியாஸ்ல மேக்ஸிமம் 3/4 நைட்டிஸ் கேட்பாங்க. அவங்களுக்கான பேட்டர்ன்ஸ் நம்ம மேனுஃபேக்சர் பண்ணுறோங்க. இதுலேயும் எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸஸும் இருக்குங்க. இது வந்து நைட்டிலேயே வந்து இன்னொரு வெரைட்டிங்க, ஷால் நைட்டி. இதுவும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஷாலு நைட்டி ரெண்டுமே வந்து உங்களுக்கு சேம் பிரிண்ட்ஸ்லேயே வந்துடும். ரஜ்வாடி டைப் பிரிண்ட்லேயே வந்துருங்க. இதெல்லாம் உங்களுக்கு 500, 450 அந்த ரேஞ்சு முடியும் நீங்கள் சேல் பண்ணலாங்க. இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸில் பேசிக் மாடலுங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸில் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 185, 190 தான் வருங்க. சைஸ் உங்களுக்கு ஒரிஜினல் சைஸ் வருங்க. ட்ரிபிள் எக்ஸ்எல் ஹைட்டும் சரி வித்தும் சரிங்க, ஒரிஜினல் சைஸ் வந்துடும். ட்ரிபிள் எக்ஸ்எல் நைட்டிலே சுடிதார் கட்டிங் டைப்புங்க. இது 60 இன்ச் ஹைட் வந்துடும். இது சைட் பாக்கெட்டு, ஓவர்லாக் ஃபுல்லாக வந்துருங்க. இது பியூர் காட்டனு. இது ஜிஎஸ்எம்ஏ நல்லா திக்காக இருக்குங்க. ஃபேப்ரிக் நல்லா இருக்கும்.
இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல்லே வந்து உங்களுக்கு ஃப்ரில் டைப்போட வந்துருங்க. டபுள் ஃப்ரில் வந்துடும். இது வந்து ஜெய்ப்பூர் காட்டனில் வருங்க. சைஸ் வந்து எல்லாம் ஒரிஜினல் சைஸ் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு 300 வருங்க. இது நீங்கள் சேல் பண்ணுறது நீங்கள் ஒரு 400, 450 முடியும் நீங்கள் சேல் பண்ணலாம். இப்போ காட்டன் நைட்டிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நம்ம கிட்ட இருக்கிறது எல்லாம் குவாலிட்டியானதுங்க. எதுவுமே சாயம் போகாது. சுருங்கிறது வந்து பியூர் காட்டன்னா காலிஞ்சு ஷ்ரிங்க் ஆகுங்க. நீங்கள் சாயம் போகிறது வந்து உங்களுக்கு வெறும் தண்ணியில தான் ஃபர்ஸ்ட் அலாசணுங்க. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வாஷே வந்து டிட்டர்ஜென்ட் அந்த மாதிரி எதுவும் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபர்ஸ்ட் வாஷ் மட்டும் வெறும் வாஷ் யூஸ் பண்ணுங்க வெறும் தண்ணியில். நெக்ஸ்ட் இது நைட்டிலே வந்து 4XL வெரைட்டிங்க. 3XLக்கு மேலே நம்ம கிட்ட 4XL சைஸும் இருக்குங்க. எந்த மாதிரி சைஸஸ்னாலும் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். எல்லாமே நம்ம ஓன் கார்மெண்ட்ஸ் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இதுவும் சைட் பாக்கெட்டு ஃபுல்லாக ஓவர்லாக்கோட வந்துடும். நெக்ஸ்ட் வந்து கிட்ஸ் நைட்டிங்க. கிட்ஸ் நைட்டி வந்து ஸ்டார்டிங் நீங்கள் ஒரு 3 இயர்ஸ்லேருந்து உங்களுக்கு 10 இயர்ஸ், 12 இயர்ஸ் முடிய வருங்க. இது பார்த்தீங்கன்னா நம்பர் 1ங்க. இதுலேயே நம்பர் 2, இது 3, 4, 5, மொத்தம் அஞ்சு சைஸ் வருங்க. அஞ்சு சைஸ் சேர்ந்து ஒரே பேக்காக வரும். ஃபைவ் பீஸ் வருங்க. அஞ்சு பீஸுமே அஞ்சு கலராக வந்துடும். ஒரு பேக்கோட ப்ரைஸ் வந்து அரௌண்ட் உங்களுக்கு 400 அந்த ரேஞ்ச் வருங்க. அஞ்சு பீஸ் உங்களுக்கு ஒரே செட்டாக எடுத்துங்கன்னா, நீங்கள் வந்து நிறையா பீஸ் எடுக்கணும்னு கிடையாதுங்க. எல்லா சைஸும் உங்களுக்கு ஒரே கட்டில் வந்துடும். நீங்கள் ஒரு நாலு கட்டு, அஞ்சு கட்டு எடுத்தீங்கன்னா போதும். அஞ்சு சைஸு கவர் ஆயிரும் உங்களுக்கு. பீஸும் அஞ்சு பீஸ் கவர் ஆயிருங்க. சேல்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் நைட்டிலே எம் சைஸ் நைட்டிங்க. எம் சைஸும் உங்களுக்கு பேசிக் இந்த மாதிரி போட் நெக் ஸ்டைலில் வந்துடும். எம்ப்ராய்டிங் டைப்பு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் உங்களுக்கு 120 அந்த ரேஞ்ச் வருங்க. எல்லாமே ப்ரோசிங்கில் கிளாத் நல்லா ஹெவியாக இருக்கும். இது 120 வருங்க. நெக்ஸ்ட் வந்து லேடிஸோட நைட் ட்ரெஸ் பார்க்கலாங்க. நைட் ட்ரெஸ்ஸில் இது காட்டன் டைப்பு. காட்டனில் வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 200 ரேஞ்சிலேருந்து இருக்குங்க. 200லேருந்து உங்களுக்கு 300 முடியும் இருக்குங்க. இந்த ரேஞ்சுக்குள்ளே உங்களுக்கு எல்லாம் கவர் ஆயிரும். இது வந்து பேசிக் வெரைட்டிங்க. மிக்ஸ் அண்ட் மேட்ச் ஸ்டைலில் வந்துடும். ஃப்ரண்ட் பாக்கெட்டோட வந்துருங்க. நெக்ஸ்ட் வந்து காலர் டைப் வரும். மேக்ஸிமம் மிக்ஸ் அண்ட் மேட்ச் டைப்பில் வந்துருங்க. இது காலர் வச்சு வந்துடும். கிளாத் நல்லா இருக்கும். இது ஃபுல்லாகவே ஓவர்லாக்ஸோட வந்துருங்க. இந்த வெரைட்டிஸ் இதெல்லாம் உங்களுக்கு அரௌண்ட் 250, 260 ரேஞ்ச் வருங்க. சேம் அந்த வெரைட்டிலே உங்களுக்கு வித்தவுட் காலர் வருங்க. நார்மல் பைப்பிங் நெக் வந்துடும். இது வந்து கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும் இந்த மாதிரி டைப்பு. இது வந்து உங்களுக்கு 270 அந்த ரேஞ்ச் வருங்க. எல்லாமே பியூர் காட்டன். இதில் பனியன் கிளாத்தும் இருக்குங்க. பனியன் கிளாத் inskirt இருக்குங்க. நம்ம ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா அரௌண்டு 75 ருபீஸ்லேருந்து இருக்குங்க. 75ங்கிறது உங்களுக்கு வந்து கேரண்டி வராதுங்க. உங்களுக்கு வந்து ஒரு 90 ருபீக்கு நீங்கள் சேல் பண்ணலாம் அப்படின்னா இந்த வெரைட்டி எடுக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து கேரண்டி வராது. நெக்ஸ்ட்டு வந்து இது உங்களுக்கு 100, அரௌண்ட் 100 ரேஞ்ச் வருங்க. இது உங்களுக்கு ஃபுல்லாகவே ஓவர்லாக் வந்துடும். நல்ல குவாலிட்டிங்க. பியூர் காட்டன் வரும். சைஸ் வந்து 7 பார்ட்ஸ், 8 பார்ட் ரெண்டு சைஸுமே வந்துருங்க. கலர்ஸ் எல்லாமே ஃபாஸ்ட் கலர்ஸு. இது எல்லாமே கட்டுக்கு பார்த்தீங்கன்னா 25 பீஸ் கட்டு வருங்க. நெக்ஸ்ட் அதுலேயே வந்து அது உங்களுக்கு 20s feel வருங்க. இது நல்லாவே உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும். இது உங்களுக்கு ஓவர்லாக்கோட வருங்க. கட்டுக்கு உங்களுக்கு சேம் 25 பீஸு. எல்லாமே ஃபாஸ்ட் கலர்ஸ். அதுலேயே இது கொஞ்சம் ப்ரீமியம் காட்டன் வருங்க. இது ப்ரீமியம் குவாலிட்டி இன்ஸ்கர்ட்டுங்க. இதுவும் ஃபுல்லாகவே ஓவர்லாக்ஸோட வந்துடும். எல்லா ஸ்டிச்சுமே உங்களுக்கு ஓவர்லாக்ஸோட வந்துருங்க. இதுலேயும் 7 பார்ட்ஸ், 8 பார்ட்ஸ் ரெண்டு சைஸ் இருக்குது. கட்டுக்கு 25 பீசஸ் வருங்க. இதே சேம் குவாலிட்டியில் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஸ்டைல் வந்துருங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எம்ப்ராய்டிங் ஒர்க்ஸும் வந்துடும். இதெல்லாம் நீங்கள் ஒரு 250, 230 அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் சேல் பண்ணலாங்க. ப்ரீமியம் குவாலிட்டிங்க. நம்ம ஓன் பிராண்ட் சக்கரவர்த்தியில் பண்ணிட்டு இருக்கோம், நேமில் பண்ணிட்டு இருக்கோம். இது ஃபுல்லாகவே ஓவர்லாக்ஸோட வந்துருங்க. இது கலர்ஸ் எல்லாமே ஃபாஸ்ட் கலர்ஸ். பேக்கிங்க்கு உங்களுக்கு 30 பீசஸ் வரும். நீங்கள் 7 பார்ட், 8 பார்ட் இருக்குங்க. இதில் வந்து 7 பார்ட்லேயே வந்து ஹைட்டாக இருக்கிறவங்க இருப்பாங்க. 8 பார்ட்லேயும் லீனாக ஹைட்டாக இருக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரியான சைஸஸும் இருக்குங்க. 6 பார்ட்டு, 7 பார்ட்லேயே 100 சென்டிமீட்டர் இருக்குது. 8 பார்ட்லேயே 100 சென்டிமீட்டர், 105 சென்டிமீட்டர் கூடி மேனுஃபேக்சர் பண்ணுறோங்க. இது வந்து உங்களுக்கு காமாட்சி மில்லில் பண்ணுறதுங்க. கலர்ஸ் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. 2 இயர்ஸ், 3 இயர்ஸ்னாலும் பீஸ் அப்படியே இருக்குங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது நைட் ட்ரெஸ்ல இது பனியன் கிளாத்துங்க. பனியன் கிளாத்ல உங்களுக்கு டிஷர்ட் அண்ட் பேண்ட் வந்துடும். டிஷர்ட் பிளைன் அண்ட் நடுவில் மட்டும் உங்களுக்கு இது வந்துடும், பிரிண்ட் வந்துடும். பேண்ட் ஃபுல்லாகவே ஆல் ஓவர் பிரிண்ட் வந்துருங்க. இது வந்து சைஸ் வந்து எஸ்ல இருந்து உங்களுக்கு XXXL முடியும் இருக்குங்க. இதோட காஸ்ட் அப்ராக்சிமேட் வந்து உங்களுக்கு 190, 200 அந்த ரேஞ்ச் வருங்க செட்டு. இது நைட் ட்ரெஸ்லேயே வந்து ப்ரீமியம் குவாலிட்டிங்க. பயோவாஷ் டிஷர்ட் வந்துருங்க. பயோவாஷ் கிளாத்து. சைஸ் எல்லாமே பிராண்டட் சைஸ் வந்துடும். இதோட காஸ்ட் வந்து அரௌண்டு 250 அந்த ரேஞ்ச் வருங்க. சைஸ் வைஸ் ஒவ்வொரு சைஸ்க்கும் ஒவ்வொரு ரேட் வருங்க. நீங்கள் சேல் பண்ணுறது மினிமம் நீங்கள் ஒரு 350 அந்த ரேஞ்சுக்கு நீங்கள் சேல் பண்ணாங்க. கிளாத் சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து உங்களுக்கு கிட்ஸ்ல இருந்து இருக்குங்க. கிட்ஸ் வந்து உங்களுக்கு 3 இயர்ஸ்ல இருந்து உங்களுக்கு லேடிஸ் XXXL sizes முடியும் இருக்குங்க. பேக்கிங்க்கு வந்து நம்ம கிட்ட டாப்ஸ் ஐட்டம்ஸும் இருக்குங்க. டாப்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 110ல இருந்து ப்ரீமியம் வெரைட்டி உங்களுக்கு 600, 700 முடி டாப்ஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ டைப் டாப்புங்க. ஆன்லைனில் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கிற டிஷ்யூ, பாப்கார்ன் எல்லா டைப்ஸும் இருக்குங்க. இது வந்து சைடு ஓப்பன் டைப் வரும்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாப்கார்ன்லேயே வந்து குவாலிட்டி ஜாஸ்தியான காட்டன் நல்லா இருக்கும். இது வந்து ஃப்ரண்ட்ல எம்ப்ராய்டிங் வச்சு உங்களுக்கு வந்து அம்ப்ரல்லா டைப்ல வந்துருங்க. பாப்கார்ன்லேயே கிளாத் வந்து உங்களுக்கு நார்மல் 150 அந்த ரேஞ்சுக்கும் பாப்கார்ன் இருக்கு. இது வந்து கொஞ்சம் ப்ரீமியமாகவே இருக்கும். சைஸஸ் எல்லாமே உங்களுக்கு எல்ல இருந்து உங்களுக்கு 5XL முடியும் இருக்குங்க. எம் சைஸ்ல இருந்து இருக்கு. எம்ல இருந்து 5XL size முடியும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்டான பேட்டர்ன்ஸ் எல்லாமே இருக்குங்க. இந்த அம்ப்ரல்லா இருக்கு, சைடு ஓப்பன் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 4XL 5XL இருக்குங்க. இந்த மாதிரி ஒர்க்ஸ் வச்சது, பிளைன் டாப்பு எல்லாமே இருக்குங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு டாப் இல்லாம சுடிதார் செட்டு இருக்குங்க. டாப்பு, பேண்ட்டு, ஷாலோட வந்துருங்க. இந்த மாதிரி சுடிதார் செட்ஸ் இருக்கு. இது இல்லாமல் உங்களுக்கு லெகின்ஸு, பட்டியாலா, பிளாசோ பேண்ட்ஸு, ஷால்ஸு எல்லாமே இருக்குங்க. நம்மளுது எல்லாமே ஓன் மேனுஃபேக்சரிங். நீங்கள் மினிமம் பர்ச்சேஸ் பண்ணுறது நைட்டிஸ்னால் 30 பீசஸ் பண்ணலாங்க. இல்லை நீங்கள் வீட்டில் இருந்து சேல்ஸ் பண்ணுறீங்கன்னா இன்னும் கூட நீங்கள் ஒரு 5000லேருந்து நீங்கள் ஸ்டார்டிங் பர்ச்சேஸ் பண்ணலாங்க. எந்த ஊருக்குனாலும் நம்ம புக் பண்ணி டிரான்ஸ்போர்ட் இருக்குது, எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. இங்கேருந்தே நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். எப்படி நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கனாலும் நம்ம வந்து உங்கள் பிளேஸ்க்கே நாங்கள் டெலிவரி பண்ணிடுவோங்க.